ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அது என்னவோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, நடுல மானே தேன் மானே பொன்மானே போட்டுக்கணும். அப்படித்தான் இந்தியன் 2 படம் இறங்கி தியேட்டருக்குள் அமோகமாக ஓடிக்கொண்டிருக்கும் வேளையிலே சில மாற்றங்கள் இந்தியன் 3க்காக வேண்டும் என்பதற்கான கமலின் முடிவு உண்மையில் பாராட்டக்குரியதுதான். ஏன்னா இந்தியன் 2வில் சில மிஸ்டேக்குகள் இருந்தது, அதை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக இந்தியன் 3க்கு 10 நாள் சூட்டிங்கை மேம்படுத்தி கொண்டிருக்கிறது கமல் வாயிலாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செலவை நம் ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிக்கிறது என்பதுதான் உண்மை. அதோட செலவை லைக்காவோ இல்லை நம் உதயநிதி ஸ்டாலினோ அதோட செலவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கான செலவை ராஜ்கமல் எடுத்திருந்து 10 நாள் சூட்டிங்குக்கு செல்கிறார்கள். அங்கே சூட்டிங் நடக்கப் போகிறது. சில மாற்றங்கள் இந்தியன் 3யில் செய்வார்கள். அதுவரைக்கும் படம் இன்னும் ரிலீஸுக்காக காத்திருக்கும் வரை பல மாற்றங்கள் இருக்கும். அதற்காக இந்தியன் 3யை அமோக ஒரு வரவேற்பாக கொடுக்க முடியும் என்பதில் கமலஹாசனின் ஒரு ஆழ்ந்த ஒரு நம்பிக்கை அங்கே செயல்படுகிறது. இது கமலஹாசனுக்காக மட்டுமல்ல, சங்கரை சில விஷயங்களில் சங்கர் விழுந்து இருக்கிறார் என்பதற்கான சில விஷயங்கள் இருக்கிறது. அதை உடைத்தெறிய கமல் கொடுக்கும் சப்போர்ட்டுக்கு சங்கர் என்னைக்குமே நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும். அந்த அளவுக்கு இந்த சப்போர்ட்டை கொடுத்து 10 நாள் சூட்டிங்கில் பல மாற்றங்கள் அங்கே இருக்கிறது. சிம்புவும் கமலஹாசன் உள்ள சண்டை காட்சிகளும் அங்கே இடம்பெறப் போகிறது. ஒரு 5 நிமிட கிளைமாக்ஸ் காட்சிகளும் அங்கே இடம்பெறப் போகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு இந்தியன் 3யில் இருக்கப் போகிறது. பல சுவாரஸ்யமான சில விஷயங்களும் இருக்கப் போகிறது. பல சஸ்பென்ஸ் உடைவதற்கான பல சம்பவங்கள் இந்தியன் 3யில் இருக்கப் போகிறது. அதை காத்திருந்து வெயிட் பண்ணியிருக்க மக்களுக்கு இந்தியன் 3 படமல்ல, ஒரு பாடம். இது படமாக எடுத்துக்கொண்டு தேட்டரில் வராதீர்கள், நம்முடைய பாடம் என்று எடுத்துக்கொண்டு தேட்டருக்குள் வாருங்கள். இந்தியன் சினிமா இந்திய நாட்டுக்காக மட்டுமே இருக்குமே தவிர என்பதை மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன். இந்தியன் அப்படித்தான் இருக்கப் போகிறது. இந்தியனை நமக்கு பார்க்க வேண்டும். இந்தியன் 3 வெவ்வேறாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் சில 10 நாட்கள் சூட்டிங் என்றால் நிச்சயமாக ஒரு அரை மணிக்கூர் படம். அந்த படத்தில் சில காட்சிகள் மாறும். அப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்கும் வரை ஒரு படத்தை கமலஹாசன் கையெறப்பில் சென்றுவிட்டால் சில மாற்றங்களை அவர் மாற்றி விடுவார் என்றார். அந்த அளவுக்கு வருடங்கள் தாண்டி டெக்னிக்கில் உருவாகிய ஒரு கலை திலகம்தான் நம் கமலஹாசன். கமலஹாசனை பொறுத்தவரை ஒரு சினிமாவை எப்படி கொண்டு வர முடியும், எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கான அனைத்து பாடங்களும் அவருக்கு தெரியும். அதற்காக கமல் கூட நம் பிரம்மாண்டமான படைக்கப்பட்ட சங்கரம் இருக்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியன் 3யை உண்மையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக, வசூல் சாதனை படைக்கும் படமாக கொண்டு கொடுக்க முயற்சி கொண்டு வருகிறார்கள். அந்த படத்தின் வேல்யூ அந்த அளவுக்கு ஒரு மதிப்பாக இருக்க போகிறது என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தி, அனைவருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.